ஹாய் வணக்கம். சண்டே சமையல் ரெடி. இன்றைக்கி சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலாம்னு சொல்லி தர போகிறேன். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க, குக்கரை வச்சுக்கோங்க. குக்கரில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நாட்டுக்கோழியாக இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. மேக்ஸிமம் நான்வெஜ்ஜுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே ஹெல்தி. இப்போது அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கோம், ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு இதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். இது வந்து பொரிஞ்சு வரட்டு, நல்லா பொரிஞ்சு பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 200லேருந்து 250 கிராம் சின்ன வெங்காயம் நல்லா நீளமாக நறுக்கி, நீளமாக ரொம்ப பொடியாக வேண்டாம், ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ்லேயே கொஞ்சம் நீளமாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ஒரு சில பேர் பச்சை மிளகாவும் சேர்ப்பாங்க, அதுவும் போட்டால் வாசமாக இருக்கும். அப்படி பச்சை மிளகா நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் கீராமல் சேர்த்துக்கோங்க, அதெல்லாம் கொஞ்சம் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து கல்லுப்பு சேர்க்க போகிறேன். நான் எப்போவுமே சமையலுக்கு கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுவேன். கல்லுப்பு சேர்த்து நல்லா கிண்டிங்கன்னா நல்லா வெங்காயம் வந்து சீக்கிரமாகவே நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு மசிஞ்சு வரும். அதுக்காக தான் அதில் கல்லுப்பு சேர்க்குறேன். கல்லுப்பு சேர்த்தாச்சு. கொஞ்சம் அடி பிடிக்காமல் கொஞ்சம் மீடியமில் வச்சு கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சா கூட ஒரு அடிக்கடி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா கிண்டி விட்டே இருங்க. அது போக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 7 பூண்டு தான் நான் சேர்த்துருக்கேன். நான் வந்து சிக்கனுக்கு இவ்வளோ தான் சேர்ப்பேன். மட்டனுக்குன்னா கூட கொஞ்சம் அதிகமாக சேர்க்கலாம், சிக்கனுக்கு இவ்வளோ போதும். இது கூட ஒரு 3 தக்காளி பழத்தை நீளமாக வெட்டி எடுத்து சேர்த்துருக்குறேன். நம்ம ஆல்ரெடி சின்ன வெங்காயத்தில் உப்பு போட்டுக்கிறதுனால தக்காளியும் இது கூட சேர்ந்து சீக்கிரமாக நல்லா வதங்க ஆரம்பிச்சிரும். இன்னொரு விஷயம், இஞ்சி பூண்டு வந்து இடித்து போடுங்க. நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக போடுறதை விட நீங்கள் இடித்து போட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் மசாலா, இது வந்து நாங்கள் வீட்டிலே ரெடி பண்ண கறி மசாலா. இதை பற்றி நான் இன்னொரு உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த கறி மசாலா டீஸ்பூனுக்கு 5 ஸ்பூன் கணக்கில் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வைங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா விட்டு கொதிக்க வைங்க. மேக்ஸிமம் நான் குட்டி டம்ளருக்கு ஊற்றினேன், பெரிய முக்கால் டம்ளர் கணக்கு வச்சுக்கோங்க. போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. என்ன கொதிக்க விடும்போது என்ன பண்ணுவோன்னா அந்த மசாலா வாடை வந்து போயிடும். போய் அந்த எண்ணெய் வந்து தெளிஞ்சு வரும். அதை நீங்கள் கொஞ்ச நேரத்துலேயே பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா எண்ணெய் வந்து தெளிஞ்சு வரும். இப்படி தெளிஞ்சு வந்ததுக்கப்புறமே நம்ம கழுவி வச்சுருக்கிற சிக்கனை போட்டுடலாம். நல்லா சிக்கனை நல்லா மஞ்சள் லெமன் போட்டு நல்லா கழுவி வச்சுக்கோங்க. அரிசி தண்ணி இருக்குல்ல, அந்த கழுவுன தண்ணியில் கழுவுனீங்கன்னா உங்களுக்கு கவுச்சி வாடை சுத்தமாக இருக்காது, அவ்வளோவா ஸ்மெல்லே அடிக்காது. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே சேர்த்து அந்த முக்கால் டம்ளர் தண்ணி தான். இப்போ ஒன்று கொஞ்சோண்டு தான் உப்பு போட்டிருக்கிறேன். நம்ம ஆல்ரெடி வெங்காயத்துக்கு உப்பு போட்டிருக்கிறோம், அதை மறந்து போய் நம்ம இந்த ஸ்டேஜ்லேயும் உப்பு நிறையா போட்டிங்கன்னா அப்புறம் வாயில் வைக்க முடியாது. ஸோ கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க உப்பு சேர்க்கும்போது. இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 விசில், 3வது விசில் அடிக்கும் போதே நான் குக்கரை ஆஃப் பண்ணிடுவேன். விசில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இன்னும் மீடியம் எதுக்காக நான் மீடியமில் வைக்கிறேன்னா, ஃபுல்லாக வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். அடி பிடிச்சா அப்புறம் அந்த அடி பிடிக்கிற வாசனையிலே சிக்கனோட டேஸ்ட்டும் சரி வாசனையும் சரி சுத்தமாக மாறிடும். அதனால் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 விசில் அடிச்சிச்சு. 3வது விசில் அடிக்கிற போது நான் குக்கரை ஆஃப் பண்ணிட்டேன். இது வந்து ஆற வச்சிடலாம். குக்கர் ஆறிடுச்சு பார்த்தீங்களா? நம்ம தண்ணி வந்து வெறும் முக்கால் டம்ளர் தான் விட்டோம், மசாலா வேர்க்காத தான் விட்டோம். ஆனால் பாருங்கள், சிக்கன் முழுக்க ஃபுல்லாக தண்ணி இருந்த மாதிரி இருக்குது. அதனால் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா யாரும் அவ்வளோவா சேர்க்க வேண்டாம். இப்போ உங்கள் குழம்பு செய்றீங்கன்னா சிக்கன் சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு வந்து நம்ம தண்ணி சேர்க்காமலே கறியில் உள்ள தண்ணியிலே நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்துடும். இப்போ நான் இதை வந்து வெந்துட்டான்னு பார்க்குறேன். கறி நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் இதை என்ன பண்ண போகிறேன்னா, கடாயில் மாற்றிக்க போகிறேன். நான் எப்போவுமே இந்த வேறு ஒரு கடாயில் மாற்றி அதை கொதிக்க வைப்பேன். ஏன்னா கொஞ்சம் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் கிரேவி டைப்பில் வேணுங்கிறதுனால கொஞ்சம் கொதிக்க வச்சுக்க போகிறேன். நான் எப்போவும் அப்படி தான் பண்ணுவேன். நீங்கள் குக்கர்லேயே கொதிக்க வைக்கலாம். ஆனால் குக்கரில் கொதிக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் தண்ணி வந்து வற்றாது. இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான கடாயில் நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சு நம்ம இதையே நம்ம சர்வ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொட்டியாச்சு. நான் நல்லா கிளறி விட்டுக்கிறேன். நல்லா கொதிச்சிச்சின்னா ஒரு 2-5 நிமிஷம் கொதிச்சாலே போதும். ஓரளவுக்கு நல்லா தண்ணி கொஞ்சம் வற்றினாலே திரும்ப ஆறின பிறகு தானாலே இறுகிரும். இப்போ இது இந்த டைமில் பார்த்தீங்கன்னா காரம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் காரம், உப்பு இந்த மாதிரி தேவையாக இருந்தால் நம்ம இந்த பக்குவத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது காரம் சப்போஸ் உங்களுக்கு காரம் பத்தலைன்னா கறி மசாலா சேர்க்காதீங்க. தனி மிளகாத்தூள் இருக்கும்ல, அது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எனக்கு காரம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக வத்தல் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காய் துருவல், இது இறக்குறதுக்கு முன்னால் நான் வந்து தேங்காய் துருவல் சேர்த்து தான் இறக்குவேன். எந்த மட்டனுக்கும் சரி சிக்கனுக்குமே சரி நான் லாஸ்ட்டில் இறக்குறதுக்கு முன்னால் கொஞ்சமாக, ரொம்ப ஒரு 2 ஸ்பூன் தான் தேங்காய் துருவல் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறது, அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு தண்ணி கொஞ்சம் வற்றணும் இல்லையா, கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வற்றினாலே போதும். வற்றி இறக்கி வச்சிட்டோன்னா அதுவே நல்லா கிரேவி மெத்தடில் வந்துடும். சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இந்த பக்கம் போதுங்க. இதுவே உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரியலாம், ஆனால் ஆறுனதுக்கப்புறம் அப்படியே இங்கே நல்லா இறுகிரும். கொஞ்சம் ஆறுனாலே போதும், ஒரு 1/4 மணி நேரத்தில் உங்களுக்கு நல்லா இறுக்கம் கொடுத்துரும். சூப்பராக ரெடி ஆகிட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.